ஒரே நேரத்தில் ஆயிரம் எதிரி விமானங்கள் இந்திய வான்வெளிக்குள் நுழைந்தால் என்னவாகும்? நினைத்துப் பார்க்கவே பதற்றமாக இருக்கிறதல்லவா? நமது நகரங்கள், நமது மக்கள், நமது நாட்டின் பாதுகாப்பு என்னவாகும்? இப்படி ஒரு கொடூரமான தாக்குதலை சமாளிக்க இந்தியாவிடம் ஒருவேளை ஒரு பிரம்மாண்டமான ஆயுதம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் ஒரே ஒரு ஆயுதம் அந்த ஆயிரம் விமானங்களையும் அழிக்கும் சக்தி கொண்டதாக இருந்தால். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தின் கதை போல தோன்றலாம். ஆனால் இது ஒரு சிந்தனை பரிசோதனை. எதிர்காலத்தில் போர்களின் போக்கு எப்படி இருக்கும், அதை சமாளிக்க நமக்கு என்ன மாதிரியான அதிநவீன தொழில்நுட்பம் தேவைப்படும் என்பதை பற்றிய ஒரு கற்பனை பயணம்தான் இந்த வீடியோ. வாங்க, இந்தியாவின் இந்த கற்பனையான இறுதி பாதுகாப்பு ஆயுதத்தின் உள்ளே சென்று பார்ப்போம். பகுதி ஒன்று. நினைத்து பார்க்க முடியாத ஒரு சவால். ஒரு நிமிடம் கண்ணை மூடி கற்பனை செய்து பாருங்கள். விடியாத காலை பொழுது. இந்திய ரேடார் திரைகளில் திடீரென ஆயிரக்கணக்கான சிவப்பு புள்ளிகள் மின்னல் வேகத்தில் தோன்றுகின்றன. அவை வெறும் புள்ளிகள் அல்ல, எதிரி நாடுகளின் அதிநவீன போர் விமானங்கள், குண்டுவீச்சு விமானங்கள், ஆளில்லா ட்ரோன்கள் என ஒரு மாபெரும் விமானப்படை. அவர்களின் ஒரே நோக்கம் இந்தியாவை மண்டியிட வைப்பது. உடனடியாக நமது விமானப்படை வீரர்கள் வானில் சீறிப்பாய்கிறார்கள். நமது ஆகாஷ் எஸ் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகள் கர்ஜித்து ஏவுகணைகளை ஏவுகின்றன. ஆனால் இது ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல. இதற்கு பெயர் சேச்சுரேஷன் அட்டா சேச்சுரேஷன் அட்டாக். அதாவது ஒரு பாதுகாப்பு அமைப்பால் கையாள முடிகிற அளவை விட பல மடங்கு அதிகமான இலக்குகளை ஒரே நேரத்தில் அனுப்பி திணறடிப்பது. ஒரு ரேடாரால் ஒரே நேரத்தில் எத்தனை விமானங்களை கண்காணிக்க முடியும்? ஒரு ஏவுகணை லாஞ்சரால் எவ்வளவு வேகமாக அடுத்தடுத்து ஏவ முடியும்? போர்க்களத்தில் இந்த ஒவ்வொரு கேள்வியும் வாழ்வா சாவா என்பதை முடிவு செய்யும். நூற்றுக்கணக்கான எதிரி விமானங்கள் வீழ்த்தப்பட்டாலும் மீதமுள்ள நூற்றுக்கணக்கான விமானங்கள் நமது பாதுகாப்பை ஊடுருவி முன்னேறுகின்றன. இது போன்ற ஒரு இக்கட்டான, நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் நமக்கு வழக்கத்திற்கு மாறான ஒரு தீர்வு தேவைப்படுகிறது. அப்போதுதான் ஒட்டுமொத்த தேசத்தின் பார்வையும் அந்த ஒற்றை ஆயுதத்தின் மீது திரும்புகிறது. அது ஏவப்பட்டால் இந்த போரின் தலையெழுத்தே மாறிவிடும். பகுதி இரண்டு. இறுதி ஆயுதம் கால பைரவா. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியாவின் பாதுகாப்பு தலைமை ஒரு முடிவை எடுக்கிறது. அதுதான் நாம் கற்பனையாக உருவாக்கியிருக்கும் கால பைரவா திட்டத்தை செயல்படுத்துவது. கால பைரவா என்பது ஒரு ஒற்றை ஏவுகணை கிடையாது.
அது ஒரு முழுமையான செயற்கை நுண்ணறிவால் ஏ ஐ இயக்கப்படும் ஒரு பாதுகாப்பு திட்டம். அதன் பெயர் சொல்வது போலவே எதிரிகளுக்கு அது காலனாக, அதாவது முடிவாக அமையும் ஒரு அமைப்பு. இந்த கற்பனையான அமைப்பு எப்படி வேலை செய்கிறது? இது வெறும் ஏவுகணைகளை ஏவுவதோடு நின்றுவிடாது. இந்தியாவின் செயற்கைக்கோள்கள், தரை ரேடார்கள், வான்வெளி எச்சரிக்கை விமானங்கள் என அனைத்து பாதுகாப்பு வளங்களில் இருந்தும் வரும் கோடிக்கணக்கான தகவல்களை நொடிப்பொழுதில் ஒன்று திரட்டுகிறது. இந்த தகவல்களை பகுப்பாய்வு செய்து ஒரு முழுமையான மூன்று டி போர்க்கள வரைபடத்தை உருவாக்குகிறது. கால பைரவாவின் இதயமாக இருப்பது ஒரு பிரம்மாண்டமான செயற்கை நுண்ணறிவு. அது வெறும் கம்ப்யூட்டர் புரோகிராம் அல்ல, அது ஒரு டிஜிட்டல் தளபதி. எந்த விமானம் அதிக ஆபத்தானது, எதை முதலில் தாக்க வேண்டும், எது அணு ஆயுதங்களை சுமந்து வர வாய்ப்புள்ளது என்பதை இந்த ஏ ஐ உடனடியாக வகைப்படுத்துகிறது. மனித மூளை பல மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் ஒரு வேலையை இது சில நொடிகளில் செய்து முடிக்கிறது. இந்த ஏ ஐ தனது முடிவை எடுத்தவுடன் கால பைரவா அமைப்பின் ஆயுதப் பிரிவுக்கு கட்டளையை அனுப்புகிறது. அங்கிருந்துதான் உண்மையான ஆட்டமே தொடங்குகிறது. பகுதி மூன்று. இந்த மேஜிக் எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. ஒரே ஒரு அமைப்பு ஆயிரக்கணக்கான இலக்குகளை எப்படி சமாளிக்க முடியும்? இதற்கான பதில் நான்கு முக்கிய எதிர்கால தொழில்நுட்பங்களின் ஒருங்கிணைப்பில் உள்ளது. இந்த தொழில்நுட்பங்கள் இன்று முழுமையாக நம்மிடம் இல்லை என்றாலும் இவற்றின் அடித்தளத்தை இந்தியா ஏற்கனவே அமைத்து வருகிறது. ஒன்று. இயக்கும் போர் மேலாண்மை. கால பைரவாவின் மூளையாக செயல்படுவது ஒரு சூப்பர் ஏஐ. இந்தியா ஏற்கனவே இந்தியா ஏஐ மிஷன் போன்ற திட்டங்கள் மூலம் செயற்கை நுண்ணறிவு துறையில் வேகமாக முன்னேறி வருகிறது. இந்த ஏஐ ஒவ்வொரு எதிரி விமானத்தின் வகை, வேகம், ஆயுதங்கள் போன்றவற்றை ஆராய்ந்து ஒவ்வொன்றிற்கும் ஒரு அச்சுறுத்தல் மதிப்பெண்ணை த்ரெட் ஸ்கோர் வழங்கும். அதிக மதிப்பெண் கொண்ட இலக்குகள் முதலில் குறிவைக்கப்படும். இது ஒரே நேரத்தில் ஆயிரம் செஸ் போட்டிகளில் விளையாடி அனைத்திலும் வெற்றி பெறும் ஒரு கிராண்ட் மாஸ்டரை போன்றது. இரண்டு. ஸ்வார்ம் ட்ரோன் ஏவுகணைகள். வஜ்ரகவச் சோகஸ்மைலி. கால பைரவாவின் உண்மையான பலம் அதன் தாக்குதல் முறைதான். இது நேரடியாக இலக்குகளை தாக்காமல் வஜ்ரகவச், வைரக்கவசம் என்று நாம் பெயரிடும் ஒரு தாய் ஏவுகணையை விண்ணில் செலுத்துகிறது.
இந்த தாய் ஏவுகணை எதிரி விமானங்களின் மையப் பகுதிக்குச் சென்றதும் வெடித்துச் சிதறி தன்னுள் இருந்து நூற்றுக்கணக்கான குட்டி குட்டி ஏஐ ட்ரோன் ஏவுகணைகளை வெளியேற்றும். இந்த குட்டி ஏவுகணைகள் ஒவ்வொன்றும் ஒரு வேட்டைக்காரன். ஏஐ தளபதியிடமிருந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இலக்கை நோக்கி சீறிப்பாயும். ஒரு இலக்கை இரண்டு ட்ரோன்கள் தாக்காது, ஒரு ட்ரோன் அழிக்கப்பட்டால் இன்னொரு ட்ரோன் அந்த வேலையை எடுத்துக்கொள்ளும். இந்தியா ஏற்கனவே ட்ரோன் கூட்டங்களை ட்ரோன் ஸ்வார்ம்ஸ் உருவாக்கும் தொழில்நுட்பத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளது. ஆயிரக்கணக்கான இலக்குகளை எதிர்கொள்ள ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள். இதுதான் சரியான பதிலடி. மூன்று. குவாண்டம் தகவல் தொடர்பு. இவ்வளவு சிக்கலான ஒரு அமைப்பை இயக்க தகவல் தொடர்பு மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எதிரிகள் ஹேக் செய்ய முடியாத அளவுக்கு பாதுகாப்பாக. இங்குதான் குவாண்டம் தொழில்நுட்பம் வருகிறது. டிஆர்டிஓ மற்றும் ஐஐடி டெல்லி போன்ற நமது நிறுவனங்கள் குவாண்டம் தகவல் தொடர்பில் பல சாதனைகளை செய்து வருகின்றன. கால பைரவா அமைப்பு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கைக்கோள்கள், ஏஐ மையம் மற்றும் ஒவ்வொரு ட்ரோனுக்கும் இடையில் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும். இதனால் எதிரிகளால் இந்த திட்டத்தை கணிக்கவே முடியாது. நான்கு. டைரக்டட் எனர்ஜி ஆயுதங்கள். டியூ சோகஸ்மேலி. ஒருவேளை சில எதிரி விமானங்கள் இந்த ட்ரோன் தாக்குதலையும் மீறி தப்பித்து வந்தால் அவர்களை சமாளிக்க கால பைரவாவின் கடைசி கட்ட பாதுகாப்புக்கு வரும். அதுதான் லேசர் அல்லது உயர் சக்தி மைக்ரோவேவ் போன்ற ஆயுதங்கள். ஒளியின் வேகத்தில் பயணிப்பதால் இலக்கு தப்பிப்பதே சாத்தியமில்லை. இந்தியா இந்த துறையிலும் ரகசியமாக ஆனால் உறுதியாக முன்னேறி வருகிறது. இந்த நான்கு தொழில்நுட்பங்களும் எதிர்காலத்தில் முழுமையாக ஒன்றிணையும் போது கால பைரவா என்பது வெறும் கற்பனையிலிருந்து சாத்தியமாகும் ஒன்றாக மாறக்கூடும். கேள்வி: இந்த தொழில்நுட்பங்களில் எது உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்துகிறது? ஏஐ தளபதியா, ட்ரோன் கூட்டமா, குவாண்டம் தொடர்பா அல்லது லேசர் ஆயுதங்களா? உங்கள் பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். பகுதி நான்கு. அந்த ஒற்றை நாளில் என்ன நடக்கும்? சரி, மீண்டும் நமது கற்பனையான போர்க்களத்திற்கு வருவோம். இந்திய வான்பரப்பில் பதற்றம் உச்சத்தில் இருக்கிறது. எதிரி விமானங்கள் நம் நகரங்களை நெருங்குகின்றன. அப்போது கால பைரவா ஏவப்படுகிறது. ஒரே ஒரு பிரம்மாண்டமான ஏவுகணை ஒலியை விட பல மடங்கு வேகத்தில் வானை நோக்கிச் செல்கிறது. அது சரியான உயரத்தை அடைந்ததும் அதன் வஜ்ரகவச் பிரிவு வெடிக்கிறது.
வானத்தில் ஒரு மாபெரும் தீபாவளி போல ஆயிரக்கணக்கான ஒளிப்புள்ளிகள் தோன்றுகின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒரு புத்திசாலி ட்ரோன் ஏவுகணை. அடுத்த சில கணங்களில் அந்த ஆயிரம் ட்ரோன்களும் ஏஐ தளபதி ஒதுக்கிய இலக்குகளை நோக்கிப் பாய்கின்றன. எதிரி விமானிகள் தங்கள் ரேடார்களில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் தங்களை நோக்கி வருவதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்கள். அவர்களால் தப்பிக்கவோ சிந்திக்கவோ கூட நேரமில்லை. சில நிமிடங்களில் வானம் முழுவதும் வெடிச்சத்தங்களால் நிறைகிறது. ஒவ்வொரு ட்ரோனும் தனது இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கிறது. புகை மண்டலத்திற்கு நடுவே விமானங்களின் உடைந்த பாகங்கள் மழையாக பொழிகின்றன. பத்தே நிமிடங்களில் வானம் மீண்டும் அமைதியாகிறது. ரேடார் திரையில் இருந்த ஆயிரம் சிவப்பு புள்ளிகளும் காணாமல் போய்விட்டன. இதன் விளைவு என்ன தெரியுமா? போரின் போக்கு ஒரே கணத்தில் மாறிவிட்டது. எதிரி நாடுகள் தங்கள் விமானப்படையில் ஒரு பெரும் பகுதியை சில நிமிடங்களில் இழந்ததைக் கண்டு பேரதிர்ச்சியில் உறைகின்றன. இது வெறும் இராணுவ தோல்வி அல்ல, இது ஒரு உளவியல் தோல்வி. இந்தியாவிடம் இப்படி ஒரு சக்தி இருக்கிறது என்பது இனி எந்த நாடும் இந்தியாவை தாக்க நினைக்கும் முன் ஆயிரம் முறை யோசிக்க வைக்கும். பகுதி ஐந்து. கற்பனையும் உண்மையும். நிச்சயமாக கால பைரவா என்பது இன்று நம்மிடம் இருக்கும் ஒரு ஆயுதம் அல்ல. இந்த வீடியோவில் நாம் பார்த்தது எதிர்கால போர்க்களத்தின் சவால்களைப் பற்றிய ஒரு கற்பனையே. ஒரே ஒரு அமைப்பால் ஆயிரம் விமானங்களை அழிப்பது என்பது தற்போதைய தொழில்நுட்பத்தில் சாத்தியமில்லை. ஆனால் இந்த கற்பனையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பின்னால் ஒரு நிஜம் இருக்கிறது. இந்தியா இன்று உலகின் முன்னணி இராணுவ சக்திகளில் ஒன்றாக விளங்குகிறது. நமது டிஆர்டிஓ விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் ஒவ்வொரு நாளும் இந்தியாவின் பாதுகாப்பிற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணைகள், உலகின் வேகமான பிரம்மோஸ் ஏவுகணை, எஸ் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் சமீபத்திய ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்ப சோதனைகள் என இந்தியாவின் உண்மையான திறன்கள் உலகையே பிரமிக்க வைக்கின்றன. செயற்கை நுண்ணறிவு, ட்ரோன் தொழில்நுட்பம், குவாண்டம் கம்ப்யூட்டிங் போன்ற துறைகளில் இந்தியா எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கால பைரவா போன்ற ஒரு கற்பனையை ஒரு நாள் நிஜமாக்கக்கூடும் என்பதற்கான அறிகுறிதான். இந்த வீடியோவின் நோக்கம் போரைப் பற்றி பெருமையாக பேசுவதோ அல்லது மிகைப்படுத்துவதோ அல்ல, மாறாக அமைதியை பாதுகாக்க வலிமை எவ்வளவு அவசியம் என்பதை உணர்த்துவதுதான். இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி நமது பாதுகாப்பின் கேடயம். நமது விஞ்ஞானிகளையும் இராணுவ வீரர்களையும் நினைத்து நாம் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டும். இறுதியாக ஒரு கேள்வி, இது போன்ற ஒரு பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவிடம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்தியாவின் பாதுகாப்பு திறன் பற்றிய உங்கள் பெருமையான கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் ஹிந்த்.